ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான சாதகம், மேலும் இந்த கிரக பயிற்சி மாற்றங்கள் எப்படி இருக்குது, இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும், இவ்வளவு நாள் இருந்த துன்பம் துயரம் தொடருமா, இல்லை உங்களது வாழ்க்கை வளமான வழியில் அமையுமா அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம்னு 3 நட்சத்திரம் கொண்ட ஒரு ராசி தாங்க இந்த கடகம் ராசி. கடகம் ராசி உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் இன்னல்கள் நீங்கவும் துன்பங்கள் மறையவும் நீங்க வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல அம்மன் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா அமோகமான பலன்களை பெற முடியும். அது மட்டும் இல்லாம அம்மன் ஆலயத்திற்கு சென்று வெள்ளி மற்றும் செவ்வாய் கிழமையில எலுமிச்சை பல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையிலே சரிங்க இதுவரை உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வளமான வாழ்க்கையை பெற முடியும். எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றக்கூடாதுங்க. ஆலயத்தில் மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும். அதுவும் அம்மன் வழிபாடுன்னு போது லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி வழிபாடு செஞ்சிங்கன்னா சகல சௌபாக்கியமே உங்களுக்கு வந்து சேரும் வாய்ப்பை அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தா ரோஸ் கலருங்க. உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்கணும், நல்ல விஷயம் ஏதாவது செய்ய போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரோஸ் கலரை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கூடுதல் பலன் பெற இது ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அமையும். மேலும் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் சில நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது எந்த தினம் அப்படின்னு பார்த்தா ஜூலை 25, 26, 27, ஆகஸ்ட் 1, 6, 7ன்னு இந்த 6 நாட்கள் சிறப்பான பலன் தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. உதவும் குணத்தால் மற்றவங்களோட உள்ளத்தை கவரக்கூடிய இந்த கடகராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களோட ராசியில தனாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அவரோட சுக்கிரன் பகவானும் புதன் பகவானும் இணைந்து இருக்காங்க. புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புத சுக்கிர யோகம் செயல்படும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை, இவ்வளவு நாள் வந்துட்டு ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களது தொழிலை எப்படிதான் மேம்பட்டு நம்ம சிறப்பான முறையில் கொண்டு நம்மளோட வியாபாரத்தை அதிகப்படுத்த போகிறோம்னு சொல்லி காத்துட்டு இருந்த ஒரு இன்பமான காலம் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார விஷயத்தில் இருந்த உங்களுக்குள்ள பற்றாக்குறைகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகிடும். நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்தில் செய்து முடிப்பதற்கான செயல்களை திறம்பட மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு வலுவிழந்து இருக்கிறதுனால உங்களது உடல் ஆரோக்கியம் இதுவரை இல்லாத அளவுக்கு சீராக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நீங்கள் மருத்துவ செலவுகளில் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து விடுபட ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதத்தில் குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்க்கை உங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் தரும் அப்படின்னு பார்த்தா, மாத தொடக்கத்திலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு குரு மங்கள யோகம் செயல்படும் காலம் இந்த காலம். இந்த நேரத்தில் சுப செய்திகள் உங்களுக்கு வந்த வண்ணமே இருக்குங்க. இதுவரை பட்ட துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் பதில் சொல்லும் வகையில் இவ்வளவு சிறப்பான அம்சமான குருமங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகிருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலையுமே திறம்பட செஞ்சீங்கன்னா கட்டாயம் நல்லதாக இருக்கும். உங்களோட மனதில் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களது கனவுகள் நனவாகும் பல வாய்ப்புகளுமே வந்து சேரும். உங்களோட கடமையில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டீங்கன்னா கூடுதல் பலன்களை நீங்கள் பெற முடியும். யார் ஒருத்தருமே உங்களை இழிவாக பேச முடியாத அளவுக்கு உங்களது ஒவ்வொரு செயலுமே அமையும் இந்த குருமங்கள யோகம் நடக்கும் பொழுது. இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்திருக்கும். எப்போ நம்மளோட வாழ்க்கை முன்னேறும் வகையில் அமையும் காத்துட்டு இருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு உங்களோட சகோதரர்களின் ஒத்துழைப்பு கூட உங்களுக்கு பல வகையில் நன்மை தரும் வகையில் அமையும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமையுங்க. புதுசாக ஏதாவது கட்டிடம் கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களும் சரி, வீடு மனை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குமே உங்களது கனவுகள் நனவாகும் வண்ணம் இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உங்களோட உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையும். அதற்காக உங்களது ஒவ்வொரு பணியுமே நீங்கள் திறம்பட மிகவும் சிறப்பாக செய்கிறது அவசியம். இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும் யோகம் இருக்கிறதுனால உங்களது வேலைகளை திறம்பட செயலாற்றுங்கள். பலன்கள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் நீங்கள் காண முடியும். அதன் பிறகு புதன் பகவான் வக்கரம் அடையிறதன் மூலம் உங்களுக்கு பலன் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தா, கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி 5ஆம் தேதி வக்கரம் பெறாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் ஆகிய இரண்டு இடங்களுக்குமே அதிபதியானவர் யாரு அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். புதன் பகவான் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில வழக்கு விவகாரங்கள் உங்களை பின்தொடரக்கூடும். மேலும் உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கொஞ்சம் அந்த சமயங்களில் குறைஞ்சி காணப்படுங்க. நீங்கள் வந்து சொத்து விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உடன் பிறந்தவங்ககிட்டையுமே எந்த ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடியுமே யோசித்து பேசுறது ரொம்பவும் நல்லதாக அமையும். இந்த சமயத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகரித்து காணப்படுங்க. அது எல்லாமே கொஞ்சம் தேவையற்ற வீண் அலைச்சல்களையும் மன உளைச்சலையும் தரக்கூடியது அமையும். ஆனாலும் வந்துட்டு அதில் ஆதாயம் பெரிதளவு இருக்காதுங்க. அலைச்சல் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். உடல் நலனில் நீங்கள் இந்த சமயத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் விருப்பமில்லாத இடமாற்றம் கிடைத்து உங்களுக்கு மன வருத்தம் உண்டாகும் வாய்ப்பு அமையும். வாகனத்தில் செல்லும் பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் வந்து மறு நிமிஷமே உங்களுக்கு செலவு வரக்கூடும் அப்படிங்கிறதுனால பண விஷயங்களை கட்டாயம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும்.
இந்த நிலைமை எல்லாமே புதன் பகவான் வக்கரமடையும் சிறிது காலத்திற்கு மட்டும்தாங்க. அதன் பிறகு சிம்ம ராசியில சுக்கிர பகவான் செல்லும் போது ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. அந்த சமயத்துல உங்களோட ராசிக்கு 4 மற்றும் 11 இடங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் என்ன பண்றாருன்னா அவரோட தனஸ்தானத்திற்கு திரும்ப வராருங்க. இப்படி வரும் பொழுது வருமான பற்றாக்குறை எவ்வளவு இருந்தாலுமே அந்த பற்றாக்குறைகள் அகலும். உங்களது தொழிலில் நீங்க ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே வளர்ச்சி காணும் வகையில் அமையும். உங்களது திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்புமே அந்த காலகட்டங்களில் கட்டாயம் கிடைக்கும். மேலும் அப்பொழுது எல்லாமே உங்களுக்கு தெய்வீக சிந்தனை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே தலைமை பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, உங்களது வேலையை நீங்கள் நேர்மையாக செஞ்சீங்கன்னா கட்டாயம் கிரக முயற்சி சிறப்பாக அமையும் பொழுது அதற்கான பலன் கட்டாயம் உங்களால் பெற முடியும். அலுவலகத்தில் பணிபுரியும் உங்களுக்கு உங்களது மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இதன் மூலம் நீங்கள் கேட்ட சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புமே அமையுங்க. வீடு கட்டுவது, வாங்குவது போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்து தீரும். கட்டிய வீட்டை பழுது பார்த்தல் போன்ற விஷயங்கள் கூட நீங்கள் இந்த மாதத்தில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். பொது வாழ்க்கையில் இல்லை உங்களுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்டியில் இருந்து நல்ல முன்னேற்றம் வரும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இதன் மூலம் லாபமும் வருமானமும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களோட மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான வாய்ப்பும் வந்து சேருங்க. மேலும் கலைஞர்களுக்கு எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். மாணவ மாணவிகளுக்கு உங்களது படிப்பு விஷயத்துல கவனமாக இருக்கணும். படிப்புல முன்னேற்றம் ஏற்படும். உங்களது ஆசிரியர்களின் சொல்லை கேட்டு நடந்தால் பலன்கள் அப்படிங்கிறது பெரிதாக கிடைக்குங்க. மேலும் உங்களோட பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்புல கிடைக்கும். சிம்ம ராசியில சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு சென்ற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே அவங்களா தேடி வந்து பேசக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையுங்க. அதாவது எல்லாரும் ஒன்று கூடுவதற்கான ஒரு சிறப்பான காலகட்டம். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்துட்டு உங்களது இல்லத்தில் சுப காரியம் நடப்பதற்கான வாய்ப்புமே அமையும். மேலும் முன்பு கூறியது போலவே செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாட எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலகி ஓடுவதற்கு அம்மனது அருள் பரிபூரணமாக கிடைச்சி உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும்.
என்ன நண்பர்களே, இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான தினங்கள் என்ன இருக்குது, அந்த சிறப்பான தினத்தில் நம்ம எப்படி முறையாக வழிபாடு செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையில் குறைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனலில் வீடியோ பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கொள்ளுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.